வெயிலின் தாக்கம் குறைந்திட சித்திரை பௌர்ணமி அன்று சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் நூற்றி எட்டு பெண்கள் சிறப்பு விளக்கு பூஜை செய்து வழிபாடு இந்து சமய அறநிலையத்துறை அறிவிப்பின்படி பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் மாதம் தோறும் பௌர்ணமி அன்று திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகிறது இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள உலக பெற்ற அம்மன் ஸ்தலமான அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் இன்று சித்திரை பௌர்ணமியை முன்னிட்டு அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் சிறப்பு உச்சவர் அபிஷேக ஆராதனை நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணி அளவில் பெண்களுக்கு நுழைவு சீட்டு வழங்கப்பட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது திருவிளக்கு பூஜையில் நூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு வெயிலின் தாக்கம் குறைந்திடவும் உலக நன்மைக்காகவும் சிறப்பு பூஜைகள் செய்தனர் திருவிளக்கு பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் கல்யாணி அறங்காவலர் குழு தலைவர் அரங்காவலர் இளங்கோவன் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர் अरे अच्छा ये आता होगा पुलेर मेला रे आशी हेतु बोल मजे से पुलेर पुलेर मांगे उम्र पुदिंगा इंदिरा सोरम समर्पयामि पुष्पई हि पुजयामि पुरोर पुष्पा पुलेर मेला पर वो सुगंध है नमह वो